அனைவருக்கும் அன்பான வணக்கம். சால்ட் யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நாம் இறையியல் சார்ந்த, விவிலியம் சார்ந்த கிறிஸ்தவ மக்கள் எழுப்புகின்ற கேள்விகள் இவற்றையெல்லாம் ஒவ்வொன்றாக நாம் ஆய்வு செய்து அதற்குரிய விடைகளை தேடிக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று ஒரு சாதாரண ஒரு கேள்விதான், ஆனால் அதற்கு பின்னால் என்ன இருக்கிறது என்பதை ஆழமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அதாவது, ஞாயிறு திருப்பலியின் போது தீர்த்தம் உடலில் பட்டவுடன் கடவுளின் அருள் பெற்ற உணர்வு ஏற்படுகிறதே, அது உண்மையா என்ற ஒரு கேள்வி. இது சாதாரண மக்களிடம் இருக்கக்கூடிய கேள்வி. அந்த கேள்வி இல்லாவிட்டாலும் அந்த உணர்வு இருக்கிறது. இந்த கேள்வியை நான் ஒரு ஆய்விலே அருட்சகோதரிகளிடம் கேட்டிருந்தேன். ஒரு குழு, அருட்சகோதரிகள் குழு, அவர்களிடம் இந்த கேள்வியை கேட்டபோது, ஞாயிறு திருப்பலியின் போது தீர்த்த உடலில் பட்டவுடன் கடவுளின் அருள் பெற்ற உணர்வு ஏற்படுகிறதே, அது உண்மையா? ஆம், இல்லை என்று சொல்ல வேண்டும். அதிலே பெரும்பாலும் ஒன்று ரெண்டு பேரை தவிர அதிகமாக எல்லாருமே ஆம், அது உண்மைதான், அந்த தீர்த்தப்பட்டவுடன் ஒரு சிலிர்ப்பு ஏற்படுகிறது, ஒரு கடவுளுடைய அருள் வந்தது போன்ற ஒரு உணர்வு ஏற்படுகிறது, அது உண்மைதான் என்ற ஒரு பதிலை கூறியிருந்தார்கள். இந்த ஒரு உணர்வு அவர்களிடம் மட்டுமல்ல, சாதாரணமாக கிறிஸ்தவர்கள் எல்லாரிடமும் இந்த ஒரு உணர்வு அதிகமாக இருக்கிறது. இதை நாம் திருப்பலியின் போது அந்த அருள்பணியாளர் வந்து தீர்த்தம் தெளிக்கும் போது நம்ம மேலே படாவிட்டால் அவர்கள் வருத்தப்படுவார்கள், ஐயோ படவில்லையே, அருள் கிடைக்கவில்லையே என்று. அந்த விதத்தில் இந்த தண்ணீர் தெளிப்பது அல்லது மந்திரிப்பது என்பது அந்த ஆலயத்தில் மக்கள் மேல் தெளிப்பது மட்டுமல்ல, வீடு மந்திரிப்பு என்று சொல்கிறோம், அப்புறம் கடை மந்திரிப்பு அல்லது நிறுவனங்களை மந்திரிப்பது, வாகனங்களை மந்திரிப்பது என்று மந்திரிப்பதற்கென்றே ஏகப்பட்ட சடங்குகள், ஜெபங்கள் எல்லாம் இருக்கின்றன. அப்ப எல்லா இடத்திலும் இந்த அருள்பணியாளர் வந்து அவர் அர்ச்சித்த அந்த தண்ணீரை கொண்டு மந்திரிக்க வேண்டும் என்கின்ற, அதில் ஏதோ ஒன்று இருக்கிறது என்ற ஒரு சிந்தனை. அப்ப இந்த சிந்தனை எப்படி வந்தது? இது உண்மையா? இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆழமான பிரச்சனைகள் என்ன என்பதைத்தான் இந்த வீடியோவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம்.
அதாவது இந்த தீர்த்தம் தெளிக்கின்ற அல்லது மந்திரிக்கின்ற, தூய்மைப்படுத்துகின்ற, நம்மை அர்ச்சிக்கின்ற ஒரு செயல் என்பது ஆதிகால திரு அவையிலே இருந்த சில பழக்க வழக்கங்களிலிருந்து வந்திருக்கலாம். இதற்கு சில விவிலிய பின்னணிகள், ஆதாரங்களும் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, சில வரலாற்று அல்லது தத்துவ பின்னணிகளும் இருக்கின்றன என்று பல காரணங்களை சொல்லலாம். அவற்றை இங்கு சுருக்கமாக பார்ப்போம். அதாவது புனிதப்படுத்தப்பட்ட அந்த தண்ணீர், தீர்த்தம் என்று சொல்வது ஒரு புனித அடையாளம், ஒரு புனித அடையாளம். அது அருள் அடையாளம் அல்ல. அதாவது திருமுழுக்கு நற்கருணை வந்து அருள் அடையாளம் இருப்பது போல் அது ஒரு அருள் அடையாளம் அல்ல, இது ஒரு புனித அடையாளம் என்பதுதான். அது இறையியலிலே சாக்ரமெண்ட், சாக்ரமெண்டல்ஸ் என்று சொல்வார்கள். அதற்கு நாம் இப்போது போக வேண்டிய தேவையில்லை. அதாவது இந்த தண்ணீர் தெளிக்கப்படும் போது அந்த தண்ணீர் தெளிக்கப்படுகின்ற அந்த ஆட்களுடைய மனநிலை எப்படி இருக்கின்றதோ அதை பொறுத்துத்தான் இதனுடைய விளைவுகள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது எனக்கு அது புனிதமானது என்று இருந்ததென்றால் அது எனக்கு புனிதமானதாக இருக்கும். அது வெறும் தண்ணீரை தெளிக்கின்றார்கள், சி என்ன அழுக்கு தண்ணீரை தெளிக்கிறார்களோ என்று நினைத்தால் அது அழுக்கு தண்ணீராக இருக்கும் என்கின்ற ஒரு சிந்தனை. ஆக இந்த சிந்தனையானது எப்படி தோன்றியது, இதற்குடைய பின்னணி என்ன என்பதையெல்லாம் நாம் சிறிது பார்ப்போம். முதலிலே இந்த புனித நீர், சுத்திகரிக்கின்ற ஒரு நீர் என்பது இதனுடைய ஆரம்பமே அதற்கு விவிலிய பின்னணியில் நாம் பார்க்க முடியும். அதாவது பழைய ஏற்பாட்டு காலத்திலே யூதர்களுக்கு பல சுத்திகரிப்பு சடங்குகள் இருந்தன. அதாவது தூய்மை சடங்குகள், பலவிதமான தூய்மை சடங்குகளை வைத்திருந்தார்கள். குறிப்பாக ஒரு வழிபாட்டிற்கு அவர்கள் செல்லும் முன்னால் கைகளை கழுவுவது, கால்களை கழுவுவது, முகத்தை கழுவுவது என்று அவர்களுக்கு அது கழுவுகின்ற முறைகள் எல்லாம் உண்டு. இதை இன்று கூட நாம் இஸ்லாமியர்கள் மத்தியிலே பார்க்க முடியும். அவர்கள் கை கழுவுவது, முகத்தை கழுவுவது, கால்களை கழுவுவது என்றெல்லாம் அதை ஒரு சடங்காகவே செய்வார்கள். அதாவது அவர்கள் தங்களை சுத்திகரித்துக் கொள்ளுகின்றார்கள். வழிபாட்டிற்கு முன்னால் செல்லும் போது தங்களுடைய பாவங்கள், அழுக்குகளை கழுவுகின்றார்கள் என்ற ஒரு அர்த்தத்தில். இது யூதர்களுடைய ஒரு வழக்கம். அதுதான் அவர்களுக்கும் போயிருக்கின்றது, நமக்கும் வந்திருக்கின்றது. இது நீங்கள் எண்ணாகமம் எண்ணிக்கை நூல் 19வது அதிகாரத்தில் நீங்க பார்த்தீர்கள் என்றால் இந்த தூய்மைப்படுத்துகின்ற பல சடங்குகள், அதுக்குரிய ஒரு வழிமுறைகள், சட்டங்கள் எல்லாம் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது இறந்த ஒரு மிருகத்தினுடைய உடலை தொட்டாலோ ஒரு மனிதனுடைய உடலை தொட்டாலோ அது உடனே தீட்டு. எனவே அவர்கள் சுத்திகரிப்பு செய்ய வேண்டும், அதை தண்ணீரால் குளிக்க வேண்டும் என்பது.
இன்று கூட நம்முடைய மத்தியிலே இறந்தவர்களுடைய வீட்டிற்கு சென்றால் வந்த உடனே குளிக்க வேண்டும் என்கின்ற ஒரு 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 பழக்கம் இருக்கிறது. அதிலே ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு கருத்தும் இருக்கிறது. அதாவது இறந்தவர்களுடைய உடலை பார்ப்போம், அவர்களை தொடுவோம், அவர்களுக்கு சிலுவை போடுவோம், அப்போது அதில் உள்ள கிருமிகள் எல்லாம் நம்மை தொற்றுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே நம்முடைய உடலை தூய்மைப்படுத்துவது, அந்த தண்ணீரிலே பெரிய மந்திரம் சடங்கு எதுவும் ஒன்றும் இல்லை, தண்ணீர் தான். தண்ணீர் நம்மை தூய்மைப்படுத்துகிறது, அவ்வளவுதான். எனவே இந்த எண்ணாகமத்திலே எப்படி எப்படி எதற்கெல்லாம் தூய்மை சடங்குகளை செய்ய வேண்டும், சுத்திகரிக்க வேண்டும் என்று ஒரு நீண்ட வரிசையை தந்திருக்கின்றார்கள். ஆதிகால கிறிஸ்தவர்கள் இந்த யூதர்களுடைய சடங்குகளை, இந்த ஆச்சாரங்களை அவர்கள் உள்வாங்கிக் கொள்ளுகின்றார்கள். குறிப்பாக மத்தேயு, நற்செய்தியாளர் மத்தேயு இதை பயன்படுத்தி இருக்கின்றார். இந்த சடங்குகளை பயன்படுத்தி அவர் யூத பின்னணியிலிருந்து வந்தவர் என்பதால் அது தெரிகிறது. 4ஆம் நூற்றாண்டிலே வழிபாட்டில் தண்ணீர் புனிதப்படுத்தல் என்பது இணைக்கப்படுகிறது. இது இயேசுவினுடைய ஒரு குணமளித்தலையும் தீமையிலிருந்து நமக்கு பாதுகாப்பு அளிக்கின்ற ஒன்றாகவும் அன்று கருதப்பட்டது. குறிப்பாக புனித எப்பிபானியுஸ், புனித கிரகோரி இவர்களெல்லாம் நோய்களை குணமாக்குவதற்கும் பேய்களை விரட்டுவதற்கும் கடவுளுடைய அருள் நமக்கு கிடைக்கிறது இந்த மந்திரித்தல் மூலமாக என்று சொல்லுகிறார்கள். ஆதியாகமத்திலே நாம் பார்க்கிறோம், ஆவியானவர் நீரின் மீது அதை அசைவாடி கொண்டிருந்தார் என்று. எனவே நீரிலே ஆவியானவருடைய வல்லமை இருக்கின்றது என்ற ஒரு சிந்தனை இருக்கிறது. இருந்தாலும் எனவே சாதாரண தண்ணீரை தூய்மைப்படுத்துகின்ற தன்மை உடையது, அதில் ஆவியானவர் இருக்கிறார் என்று ஒரு கருத்து இருந்தாலும் அருட்பணியாளருடைய செயல் என்பது அங்கே முக்கியமானதாக கருதப்படுகிறது. அவர் ஒரு ஜெபத்தை சொல்லி அங்கு ஆசீர்வதிக்கின்றாரே, அது குறிப்பாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் புனித சனி அன்று திருவிழிப்பு சடங்குகள் நடக்கும்போது திருமுழுக்குக்கான தண்ணீர் மந்திரிக்கப்படுகிறது, புனிதப்படுத்தப்படுகிறது. அந்த தண்ணீரை ஒரு பாத்திரத்திலே எடுத்து வீட்டிற்கு சென்று வீட்டில் உள்ள இடங்களில் எல்லாம் தெளித்து அதனால் கடவுளுடைய அருள் நமக்கு கிடைக்கிறது என்கின்ற ஒரு நம்பிக்கை இன்றும் நமக்கு வழக்கிலே இருப்பதை நாம், இது ஒரு நம்பிக்கை. அந்த தண்ணீரை தெளித்தால் நமக்கு கடவுளுடைய அருள் கிடைக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை. இப்படி பிற மதங்களிலும் நாம் கூட பார்க்கலாம். இந்து மதத்தில் கூட இந்த தூய்மை சடங்குகள் இருக்கின்றன. தண்ணீரை தெளிப்பது, அதில் ஏதோ மந்திரங்களை ஓதி அந்த தண்ணீரை தீர்த்தமாக கொடுப்பார்கள், அதை வாங்கி குடிப்பது, தலையிலே தேய்ப்பது என்றெல்லாம் நாம் பார்க்கின்றோம். ஆக தூய்மைப்படுத்துகின்ற ஒரு தன்மை இந்த தண்ணீருக்கு இருக்கிறது, அதில் ஒரு மந்திரத்தன்மையும் இருக்கின்றது என்கின்ற இந்த மந்திரத்தன்மை எப்படி வந்தது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதாவது கிரேக்க உலக பார்வை அல்லது கிரேக்க உலக ஒரு தத்துவம் இருந்தது. பிளேட்டோ போன்றவர்கள், அதற்கு பின்னால் வந்த சிந்தனையாளர்கள் எல்லாம் இந்த பிரபஞ்சத்திலே இரண்டு உலகங்கள் இருக்கின்றன. ஒன்று நாம் வாழுகின்ற இந்த உலகம், இன்னொன்று மேல் உலகம். இப்படி இரண்டு உலகாக இது பிரிந்திருக்கிறது. இந்த உலகமானது இருள் நிறைந்தது, அருள் அற்றது, பாவம் நிறைந்தது, அநீதியானது, எல்லாமே அநீதியாக இருக்கிறது. ஆனால் அந்த உலகம், மறு உலகம் என்பது புனிதமானது. அங்குதான் கடவுள் இருக்கின்றார், அங்குதான் அருள் இருக்கின்றது என்கின்ற ஒரு பார்வை. எனவே கீழ் உலகம் தூய்மையற்றது, மேல் உலகம் தூய்மையானது, சேக்ரட் அண்ட் ப்ரொஃபேன். இதை ஆதிகாலத்தில் இருந்த இறையியல் வல்லுநர்கள் ஆரிஜன், புனித அகஸ்தினார் போன்றவர்கள் அதை தெளிவாக எடுத்து நம்முடைய இறையலுக்குள்ளே கொண்டு வந்து விட்டார்கள். அவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், மனிதனுடைய ஆன்மா என்பது அழிகின்ற இந்த உடலிலிருந்து அது விடுபட்டு இறை தூய்மைக்கு சென்றடைகிறது, மோட்சத்துக்கு சென்றடைகிறது என்கின்ற ஒரு சிந்தனை. இந்த சிந்தனை தான் இன்றும் நம் மத்தியிலே இருக்கிறது. நாம் என்ன நினைக்கிறோம்? நாம் இறந்த பிறகு நம்முடைய ஆன்மா மோட்சத்துக்கு போகிறது, நரகத்துக்கு போகிறது என்கின்ற ஒரு பார்வை. இந்த இரு உலக பார்வையிலிருந்து இவை வருகின்றது. அப்படி என்றால் இந்த உலகம் புனிதமற்றது, மறு உலகம்தான் புனிதம். எனவே அந்த மறு உலகத்தினுடைய அந்த புனிதத்தை கொண்டு இந்த உலகத்தை மீட்க வேண்டும். எப்படி மீட்பது? அதற்கு என்று ஒரு ஒரு அந்த கருத்தியல் அல்லது இறையியல் ஒன்று உருவாக்கப்பட்டு, இந்த உலகத்தில் உள்ளதெல்லாம் அநீதியானது, மோசமானது. ஆனால் அந்த மறு உலகத்தினுடைய அந்த புனிதத்தை எப்படி கொண்டு வருவது? அதற்கு என்ன சிந்தனை வைத்திருந்தார்கள் என்றால், ஒரு சில ஆட்கள் புனிதமானவர்கள். இப்ப குருக்கள் அர்ச்சிக்கப்பட்டவர்கள், அவர்களுடைய கரங்கள் எல்லாம் அர்ச்சிக்கப்பட்டது. அவர்கள் தொட்டால், அவர்கள் ஒரு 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 மந்திர ஒரு ஜபத்தை சொல்லிவிட்டால் அது அப்படி அந்த புனிதம் இங்கு வந்துவிடும். அதே போல ஒரு சில இடங்கள், கோயில் என்றால் அது புனிதமான இடம், மற்ற இடமெல்லாம் புனிதமானது அல்ல. கோயில் ஆலயம், அதுக்குள் தான் கடவுள் இருக்கிறார். அந்த ஆலயத்திற்குள்ள அங்க ஒரு பெட்டி இருக்கும், அந்த பெட்டிக்குள்ளதான் கடவுள் இருப்பார். அதை பார்ப்பதற்கு தான் நம்ம அங்க இருந்து இங்க இருந்து ஓடி வருகிறோம். அப்ப கடவுள் இந்த உலகத்தில் இல்லை, அந்த உலகத்தில் ஒரு சின்ன ஒரு இடத்தில் இருப்பார். இனி ஒரு சில ஆட்கள், குருக்கள் போன்ற புனிதப்படுத்தப்பட்டவர்கள், ஒரு சில இடங்கள், அதுபோல ஒரு சில பொருட்கள், எது இந்த தீர்த்தம் அல்லது புனித பொருட்கள், இப்படி அர்ச்சிக்கப்பட்ட இந்த பொருட்கள் அது புனிதமானவை. இவற்றை கொண்டுதான் புனிதமற்ற இந்த உலகத்தை நாம் சுத்திகரிக்க வேண்டும், புனிதப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு இறையியல்.
இது இந்த கிரேக்க சிந்தனையிலிருந்து, கிரேக்க இறையிலிருந்து நமக்கு வந்தது. இந்த தண்ணீர் மந்திரித்தல் என்பது 7ஆம் நூற்றாண்டிலே கீழே திரு அவைகளிலே முதலில் ஆரம்பிக்கப்பட்டன. அதுக்கு முன்னாலும் இருந்தது சுத்திகரிப்பு சடங்குகள் என்றால். இந்த தண்ணீர் மந்திரித்தல் என்பது கீழே திரு அவைகளிலே முழு நிலா அன்று இந்த தண்ணீரை மந்திரித்தல் என்பது அவர்கள் மத்தியிலே ஆரம்பிக்கப்பட்டது. இது எதற்கென்றால் அங்கு இருந்த பிற தெய்வ வழிபாடுகளிலே இந்த முழு நிலா நாட்களிலே சில சடங்குகள், மந்திரித்தல் போன்றவை நடைபெற்றன. எனவே இதற்கு ஒரு மாற்றாக கிறிஸ்தவர்கள் அந்த முழு நிலா அன்று தண்ணீரை மந்திரிக்கின்ற ஒரு நிகழ்வை வைத்திருந்தார்கள். எனவே பிற மதங்களில் உள்ள சில சடங்குகளை எப்படி கிறிஸ்தவம் உள்வாங்குகிறது என்பதற்கு இது ஒரு அடையாளம். இன்று கூட இது நடக்கிறது. அதாவது கிரிவலம் என்று ஒன்று சொல்வார்கள். அது இந்துக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு அந்த தெய்வத்தை எடுத்து அவர்கள் சுற்றி வருவார்கள். அதை அப்படியே எடுத்து மக்கள் மத்தியிலே ஒரு ஈர்ப்பை உருவாக்குவதற்காக மரிவலம் என்ற ஒன்றை உருவாக்கினார்கள். அப்ப மரியன்னையனுடைய சுருவத்தை கொண்டு அப்படியே சுற்றி வருவார்கள். எனவே கிரிவலம், மரிவலம், இதை போன்று பிற சமயங்களிலிருந்து பல விஷயங்கள் நம் மத்தியிலே வருகிறது. அப்படி இந்த பழக்கம் வந்திருக்கிறது என்று 9ஆம் நூற்றாண்டிலே திருத்தந்தை 4ஆம் லியோ தான் வாரந்தோறும் ஞாயிறு திருப்பலியிலே தண்ணீர் புனிதப்படுத்த வேண்டும், அது மக்கள் மீது தெளிக்கப்பட வேண்டும் என்பதை ஒரு கட்டாயமாக ஆக்குகின்றார். அது எதற்கென்றால், அதாவது இந்த உலகம் தூய்மையற்றது, தூய்மையற்ற உலகிலிருந்து மக்கள் வருகின்றார்கள், பொதுமக்கள். சாமியார் தூய்மையானவர், ஏன்னா அவர் அர்ச்சிக்கப்பட்டவர், அதுல பிரச்சனை கிடையாது. அப்போ இந்த பொதுமக்கள் எல்லாம் தூய்மையற்ற உலகத்திலிருந்து வருகின்றார்கள், இவர்களை தூய்மைப்படுத்தி வழிபாட்டிற்கு தயாரிக்க வேண்டும். அப்ப மந்திரித்து அவங்க மீது தெளித்து அவர்களை சுத்தப்படுத்தி விட்டு அதன் பிறகு, இது மற்ற மதங்களில் இந்து மதத்திலும் இருக்கிறது. இப்படி சுத்திகரிப்பு, முதலில் சுத்திகரிப்பு செய்வார்கள், இடத்தை ஆட்களை எல்லாம் தூய்மைப்படுத்தி விட்டு அது பிறகுதான் வழிபாட்டிற்குள்ளே செல்வார்கள். எனவே இது இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையிலிருந்து வந்திருக்கின்றது. இடைக்கால நூற்றாண்டுகளிலே என்ன நடந்தது என்றால், இப்பேய்களை விரட்டுவதற்காக இந்த மந்திரித்த நீரை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அதே போல் வயல்வெளியிலே அவர்கள் நடுவதற்கு முன்னால் இதை தீர்த்தத்தை மந்திரித்தால் தெளித்தால் அது நல்ல அறுவடை கிடைக்கும், பயிர்கள் செழித்தோங்கும் என்கின்ற ஒரு சிந்தனையிலே இடைக்காலத்திலே இந்த தீர்த்தம் பலவிதமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. புனித தாமஸ் அக்வினாஸ் என்ன சொல்லுவார் என்றால், இந்த இயற்கையும் இந்த உலகமும் தீமையானது, அதை முழுமையடைய செய்ய வேண்டும் என்றால் கடவுளுடைய அருள் தேவை. அதைத்தான் திரு அவை இந்த அர்ச்சிப்பு மூலமாக நமக்கு தருகிறது.
எனவே ஒரு ஒரு புனிதமான ஒரு அர்ச்சிக்கப்பட்ட அருள் பணியாளர் அவர் அர்ச்சித்தால் அது புனிதமாக்கி விடுகின்றது. ஒரு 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 சக்தி அதுக்குள் வந்து விடுகிறது, ஒரு மந்திரம் அதுக்குள்ளே வந்து விடுகிறது என்ற ஒரு சிந்தனை அதிலிருந்து வருகிறது. அப்ப இந்த சிந்தனை சரிதானா என்று நாம் பார்க்கும்போது இல்லை என்று தோன்றுகிறது. ஏனென்றால் இந்த சிந்தனை இந்த இடைக்கால நூற்றாண்டுகளிலே ரொம்ப தீவிரமாக இருந்த சமயத்தில் தான் சீர்திருத்த திருச்சபையிலே ஒரு பிளவு ஏற்பட்டு சீர்திருத்த திருச்சபைகள் வந்தன. அந்த சீர்திருத்த திருச்சபைகள் முன்வைத்த ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்னவென்றால் இதுதான். இப்படி புனித பொருட்கள் என்ற பெயரிலே அதில் ஏதோ சக்தி இருக்கிறது என்று சொல்லி மக்களை ஏமாற்றி நீங்கள் பணம் பறிக்கிறீர்கள். அந்த ரோமையிலே அந்த தேவாலயம் கட்டுவதற்காக புனித பொருட்களை எல்லாம் கொடுத்தார்கள், அல்லது அருள் கிடைக்கும் என்று அது வியாபாரமாக்கப்பட்டது என்றெல்லாம் அது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருந்தது. எனவே அவர்கள் இதை ஒதுக்கினார்கள். இந்த தீர்த்தம் அதிலே சக்தி இருக்கிறது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அந்த குருக்கள் மட்டும் ஏதோ புனிதமானவர்கள், அவர்களுடைய கையில் தான் புனிதம் இருக்கிறது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அவர்கள் ஒரு வாதத்தை வைத்தார்கள். இந்த பின்னணியிலிருந்து தான் நாளாவட்டத்தில் 1962ஆம் ஆண்டிலே நமக்கு இரண்டாம் வத்திக்கான் சங்கம் கூடுகிறது. இரண்டாம் வத்திக்கான் சங்கம் ஒரு பெரிய புரட்சியை கொண்டு வந்தது. என்ன புரட்சியை கொண்டு வந்தது என்றால், இந்த ரெண்டு உலக பார்வையிலே இவ்வளவு நாளும் நம்முடைய இறையியல் இருந்தது என்று கூறினேனே, மேலுலகம் கீழுலகம் என்று. இந்த ரெண்டு உலகத்தையும் உடைத்து உலகம் எல்லாம் ஒன்றுதான், இயற்கை எல்லாம் ஒன்றுதான். அந்த மேலுலகத்தில் கடவுள் இல்லை, கடவுள் இந்த உலகத்தில் தான் இருக்கிறார். அவர் இம்மானுவேலன், அவர் கடவுள் நம்மோடு. இந்த இயற்கையை நாம் ஒன்றாக பார்க்க வேண்டும், முழுமையாக பார்க்க வேண்டும். இந்த இயற்கை என்பது தன்னிலே நல்லது, கடவுள் எல்லாவற்றையும் நல்லது என்று கண்டார் படைத்த பிறகு. எனவே கடவுளுடைய அருள் எங்கும் நிறைந்திருக்கிறது என்ற ஒரு சிந்தனையை வலுவாக இரண்டாம் வத்திக்கான் சங்கம் நமக்கு தந்தது. ஆனால் இந்த சிந்தனை நமக்குள் இன்னும் வந்து சேரவில்லை. நாம் இன்னும் அந்த ரெண்டு உலக பார்வையில தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இன்றைய உலகில் திரு அவை கௌதியம் எத் ஸ்பெஸ் என்கின்ற ஏடு என்ன சொல்கின்றது என்றால், எல்லாம் கடவுளின் அன்பால் நிறைந்துள்ளது. இந்த உலகம் எல்லாமே கடவுளுடைய அன்பால் நிறைந்துள்ளது. இந்த உலக வாழ்வு ஆன்மீக வாழ்வு என்ற ஒரு பிளவு கிடையாது, அதை உடைத்து எறிகிறது. கடவுள் இந்த உலகில் எங்கும் இருக்கிறார், செயலாற்றுகிறார், ஒரு சில இடங்களில் மட்டுமல்ல. எனவே கோவிலில் மட்டுமல்ல, இயற்கையில், மனிதர்களில், எல்லா இடத்திலும் இறைவன் இருக்கிறார் என்பதை இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தில் கௌதியம் எத் ஸ்பெஸ் தெளிவாக சொல்லுகிறது. அதே போல திரு அவை என்ற ஒரு ஏடு, லூமன் ஜென்சியம், இது இன்னொரு ஒரு புரட்சிகரமான செய்தியை சொன்னது. அதாவது பொது குருத்துவம், திருமுழுக்கு பெற்ற அனைவரும் குருத்துவத்தில், இயேசுனுடைய குருத்துவத்திலும் அவருடைய இறைவாக்கு பணியிலும் அவருடைய அரச பணியிலும் பங்கேற்கின்றார்கள். எனவே குருக்களுக்கு மட்டுமல்ல இந்த பணி, இறைமக்கள் எல்லாருக்கும், பொதுமக்கள் எல்லாருக்கும் சேர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருமுழுக்கு பெற்ற அத்தனை பேரும் புனிதர்கள், புனித குருத்துவ திருக்கூட்டம், பரிசுத்த குலம். எனவே இந்த புனிதம் என்பது குருக்களுக்கு மட்டும் ஒரு தனி சொத்தல்ல. அவர்களுக்கு குருத்துவ திருநிலைப்பாடு கொடுக்கும் பொழுது ஏதோ அருள் தனியாக ஒன்று வந்துவிடவில்லை, அவர்கள் வித்தியாசமான ஆட்களாக மாறிவிடவும் இல்லை. அவர்கள் நம்மை போல் சாதாரண மனிதர்கள் தான். அந்த பொது குருத்துவம் திருமுழுக்கு பெற்ற அடிப்படையிலே பொது குருத்துவத்திலே நாம் அனைவரும் சமம். எல்லோரும் குருக்களாக இருக்கின்றோம், எல்லோரும் தலைவர்களாக இருக்கின்றோம், எல்லோரும் இறைவாக்குரைக்கும் பணியையும் நற்செய்தி அறிவிப்பு பணியையும் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை உணர்கின்றோம். எனவே கடவுளின் அருளை எல்லோரும் பிரதிபலிக்கலாம், குருக்கள் மட்டுமல்ல. அப்படி என்றால் பொதுநிலையினரும் தண்ணீரை அர்ச்சிக்கலாம், மந்திரிக்கலாம். ஏன் மந்திரிக்க கூடாது? எல்லோருக்கும் அந்த புனிதத்தன்மை இருக்கிறது என்பதால் இது குருக்கள் மட்டும்தான் மந்திரிக்க முடியும் என்ற ஒரு நிலை இரண்டாம் வத்திக்கான் சங்கம் மாற்றிவிட்டது. ஆனால் நம்முடைய மனசிலிருந்து தானே இன்னும் மாறவில்லை. எனவே இரண்டாம் வத்திக்கான் சங்கத்துக்கு பிறகு எது வலியுறுத்தப்படுகின்றது என்றால் இந்த தண்ணீரினுடைய ஒரு அடையாளத்தன்மை. அதாவது திருமுழுக்கிலே ஒரு தண்ணீர் ஊற்றப்படுகிறது. தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் நான் உன்னை கழுவுகிறேன் என்பது. அந்த தண்ணீரை ஊற்றுவது, அந்த தண்ணீர் நம்முடைய பாவங்களை கழுவவில்லை. தண்ணீர் எப்படி அழுக்கை கழுவுகின்றதோ அதே போல் இறைவன் நம்முடைய பாவங்களை கழுவுகின்றார். இது ஒரு அடையாளம். அந்த அடையாள தன்மையை தான் நாம் அதிலே காட்டுகின்றோம். எனவே தண்ணீருடைய அடையாளத்தன்மை தான் இங்கே சொல்லப்படுகிறது. அங்கு ஒரு மேஜிக்கோ ஒரு மந்திரமோ நடைபெறவில்லை. எனவே இந்த தண்ணீரை தீர்த்தத்தை தெளிக்கும் போது இந்த தண்ணீர் எப்படி நம்முடைய அழுக்கை பாவத்தை எல்லாம் அகற்றுகின்றதோ கழுவுகின்றதோ அதே போல இறைவன் நம்மை தூய்மைப்படுத்தட்டும், இறைவன் நம்மை சுத்திகரிக்கட்டும், இறைவன் நமக்கு பாதுகாப்பு தரட்டும் என்ற ஒரு அடிப்படையில் இறைவனுடைய பாதுகாப்பையும் இறைவனுடைய அருளையும் நமக்கு சொல்லுகின்றது. ஏனென்றால் இறைவனுடைய அருள் எல்லோருக்கும் இருக்கிறது, இந்த உலகம் முழுவதும் நிறைந்திருக்கிறது. எனவே உலகம் முழுவதும் தூய்மை அடைய வேண்டும், உலகம் முழுவதும் கடவுள் அருளை பெற வேண்டும், உணர வேண்டும். நிறைந்திருக்கின்ற இந்த அருளை அவர்கள் உணர வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இதை ஒரு அடையாள தன்மை உடையதாக பார்க்க வேண்டுமே தவிர அந்த தீர்த்தத்திலே ஏதோ ஒரு மந்திரம் இருக்கிறது, ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது என்று பார்ப்பதோ, அல்லது இந்த அருள்பணியாளர்கள் மந்திரித்தவுடன் அதிலே ஏதோ ஒன்று வந்துவிட்டது என்று நினைப்பதும் தேவையில்லை. புனிதமாக நினைக்கக்கூடிய எல்லாமே புனிதமானதுதான். எனவே இது பொதுநிலையினரும் இந்த தண்ணீரை அர்ச்சித்து எல்லோர் மேலும் தெளிக்கலாம். அது ஒரு அடையாளத்தன்மை உடையது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். இந்த கருத்துக்களை பற்றி உங்களுடைய சிந்தனைகளையும் உங்களுடைய பதிலையும் நீங்கள் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.